வணக்கம் நண்பர்களே, இந்த எழுத்து நம்பருக்கும் பதிவு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ சேனல் வளர்ச்சிக்கு உதவுன்னு நினச்சின்னா ஜிபே நம்பர் நீங்கள் பே பண்ணலாம், பார்த்துங்க விருப்பம் இருந்தால். நன்றி. இப்போது முக்கியமான விஷயம், இப்போ அண்ணாமலை பாதை என்னன்னு தெரிஞ்சு போச்சு இருபத்தாறுக்கு. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு சீமானை வந்து பெரியார் சம்மந்தமாக கைது பண்ணுறாங்க பண்ணல, அதை பற்றி பெரியார் என்ன நோட்டு எடுத்து விளாசுற அப்படி இங்கே பாஜக எச்ஆர் சொல்கிற மாதிரி ஒரு பெரியார் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை குறிப்பிட்டிருந்தோம் டிஎம்கேக்கு உள்ள கூட்டணிக்குள்ளேயும் பிரச்சனை, ஆனால் அங்கே தான் இருக்கேன்றான். ஆனால் சந்தா கூட்டணி காசு, ஆனால் இதுக்குள்ளே சீனியர் ஜூனியர் டிஎம்கே ஓடி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ வந்து இந்த உடுமலை பக்கம் வந்து மூணு பேர் குடும்பத்தில் இது பண்ணாங்க, அங்கேயே போயிட்டார். போய் ஃப இது மாதிரி ஃபார்ட்டி டேஸ் ஆகும்போது சிபிஐ கொடுக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு மக்கள் தலைமையில். இப்போ அதே மாதிரி இந்த மதுரையில் டங்ஸ்டன் அது முதல்ல வந்து சரின்ட்டு அந்த இது பிட்ஸ் ஓப்பன் பண்ணி வர முடியும், என்ன பைசா என்னன்றது தெரியாது. அப்புறம் அது வேண்டான்னு இப்போ இவங்க வந்து பல்ட்டி அடிக்கிறான் என்னென்னு மாறி மாறி திமுக பண்ண போக, இப்போ அவர் மக்கள் அங்கே திரட்டி நான் மினிஸ்டர் வருவார், அது ஒன்றும் வராதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவங்க நிம்மதி அடைஞ்சிட்டாங்க. அண்ணாமலை போய் ஸ்பாட்டு ஒரு ரெண்டாச்சுங்களா. இப்போ இப்போ அதுக்கிடையில் அண்ணா யூனிவர்சிட்டி இது வந்தப்போ இவரே சவுக்கல் அடிச்சுக்கிட்டார். அதில் தொடர்ந்து இது ரெண்டு குறிப்பிட்டது ரெண்டு நம்ம இப்போ முன்னாடி சொன்ன ரெண்டும் ஒரு அந்த பல்லடம் பக்கம் உள்ளதும் மதுரையும். இப்போ மக்கள் பிரச்சனையும் கையில் எடுக்கிறார். எங்கெங்கே ஆச்சு, என்ன பிரச்சனை, அந்த மக்கள் பிரச்சனையை எடுத்து மக்களோட மக்களாக இது வந்து பாத யாத்திரை போன தடவை போனார். இப்போ பாத யாத்திரை போகிறதுக்கு போல் இப்போ இப்படி இந்த மாதிரி பட்டு நாளைக்கு வேங்கை வயலுக்கும் போனாலும் போகலாம். அந்த பிரச்சனையை பூரா அந்த பழசி அவன் என்ன என்ன பண்ணானோ பாக்கி வந்து இப்போ கைதானவங்க அதுக்கு என்ன நடவடிக்கை அது தனி. இப்போ அந்த உதாரணத்துக்கு ஜாஃபர் சாதிக்கானது இல்லை இந்த ஞானசேகரன் இந்த மாதிரி உள்ளது அது தனி. இது போக இந்த அமைச்சர்கள் வந்து அளவுக்கு மீறி இந்த சம்பாதிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு அமலாக்கத்துறை பார்ப்பாங்க. ஒன்றும் இல்லை, கோவையில் நீதிபதி தலைமையில் பார்க்குறாங்க. பதினாறு அடிக்கு ஃபாரஸ்ட் ஏரியாவில் கூடி செம்மண் அள்ளியிருக்கான். பதினாறு அடிக்கு அந்த பொக்கலையோட வரி அப்படியே தெரியுது. அப்படி கேக் மாதிரி எடுக்கிறான். விட்டா மலையவே உடச்சிருவானு. மலை அந்த பார்டர் மலை இருக்கு இல்லையா, வெஸ்டர்ன் கேட் உள்ள ஒன்றும் கிடையாது. தற்கொலை பசங்க அந்த கட்சியில் வந்து அதில் வந்து அதிகாரியெல்லாம் மௌனமாக இருந்தால் இல்லை அவங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் சஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருக்காரு அந்த அதிகாரியெல்லாம், யார் உடனே எல்லாம்.
கடைசியில் அதிகாரி தான் மாட்டிக்கிறேன், இந்த அரசியல்வாதி தப்பிச்சிட்றான் சம்பாதிச்சிட்டு. அதுக்கு ஒரு சரியான சட்டம். இப்போ பாருங்கள், அந்த ஞானசேகரன்ற நபர் கூட யாருன்னு சொல்லிட்டு அந்த சுப்பரி சொன்னார், டேரக்ஷனில் சொல்லியிருந்தோம். அந்த நபர் என்ன நெருங்கிடுவாங்களா இல்லை அந்த டைமில் நெருங்குவாங்களான்னு தெரில. இது கனிமொழி மேலே போய் சொன்னதாக அமித்ஷாட்ட. அப்போ சீனியெலாம் அதிருப்தியில் இருக்கிறது இன்னொரு, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு கலைஞர் திமுகன்னு ஃபார்ம் பண்ணுற மாதிரியும் இப்போ எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உறுதின்றது தெரியல சீனியருக்கு. அந்த மாதிரிலாம் ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் எல்லாமே ரிப்போர்ட் பூரா மேலே கொடுத்துட்றப்படி இந்த சம்மந்தமாக சொல்லியிருக்குன்றாங்க. யார் இந்த சார்ன்றது. அதான் ஏற்கனவே நம்ம குறிப்பிட்ட மாதிரி எலெக்ஷன் டைம் ஓட்டி தான் அது வந்தாலும் வரலாம் முன்ன பின்ன. ஏன்னா இந்த வருஷ கடைசிக்கு முன்னாடி கூடி உங்களுக்கு வந்து இன்ட்ரீம் பட்ஜெட் தான் போடுவோம், காபந்த அரசு மாறும்போது தான் அது அவங்க பிளான் என்னன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. அது கூட வேறு என்னென்ன இதுக்கு மேலே ஏதாவது பெருசாக வருதா தெரியாது, அதை பொறுத்து தான் பார்க்கணும். வேறு பெரிய சப்ஜெக்ட் எதாவது கிடைக்குதுன்னு. இப்போ கூடி பாருங்கள், இந்த மதுரை தூத்துக்குடி பிரச்சனை, ரயில்வே போடுறேன் ட்ராக் போடுறேன்னு அதை கை விட்டேன்னு சொல்லிவிட்டு அதுக்கு இப்போ விருதுநகரில் ஆர்ப்பாட்டம் சொல்லியிருக்காரு அண்ணாமலை. அது மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது ஹெக்டேர் நிலத்தில் வெறும் இருபத்தாறு பர்சன்ட் நிலம் மட்டும்தான் திமுக அரசால் கையகப்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லி ரயில்வே அமைச்சர் சொல்கிறாரு. அருப்புக்கோட்டை வழியாக செல்லும் மதுரை தூத்துக்குடி புதிய ரயில்வே பாதைக்கு மதுரை தூத்துக்குடி அருப்புக்கோட்டை வழியாக சுமார் ஹெக்டேர் நிலம் தேவைப்பட்டது. ஆனால் தமிழக அரசு வெறும் இரு எழுபத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஏழு ஏக்கர் தான் தராங்க, ஹெக்டேர் தான். நத்தைய வேகத்தில் இருந்தால் அருப்புக்கோட்டை மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் தடையாக உள்ளதுன்னா, இப்போ இது வரைக்கும் அருப்புக்கோட்டையில் ட்ரெயின் இருந்தால் புதுசாக விடலாம் தூத்துக்குடி அருப்புக்கோட்டை வழியான்றதுக்காக வேறு ரூட்டு வழியாக இருக்கலாம். அப்போது அருப்புக்கோட்டை நகரில் புதிய ரயில் பாதையை ரத்து செய்த திமுக அரசு முடிவுக்கு எதிராக விருதுநகர் மாவட்ட மக்களோடு இணைந்து மாபெரும் போராட்டம் நடத்தி வருகிறோம். ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். என்னது ஃபஸ்ட்டு இந்த ஒன்று கொலையானது மூணு பேர் சிபிஐ கொடுக்கணும். இப்போ அந்த மதுரை இது ஞானசேகரத்தை விட மாட்டாங்க. அப்புறம் இந்த ஊழல் அமைச்சர்லாம் இருக்கான் தனி. இப்போ அருப்புக்கோட்டையை கொண்டு வந்துட்டார். இந்த இந்த மாதிரி தான் நிறையா எடுக்க போகிறார் கையில் எடுத்து. இது வந்து என்னென்னா எங்கேயோ நார்த்தில் உள்ளதோடு போயிருக்கணும், இடையில இந்த ஊழல்னால தான் இது குட்டிச்சவலாயிருச்சு அப்படிங்கிறது இதில் குறிப்பிட்றாரு ஒன்று. அப்புறம் அப்புறம் நேற்று ஒரு விஷயம் பாருங்கள். அதிகாலை ஸ்ரீரங்க ரங்கநாதர் அந்த சி இதுக்கு பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசியில் பரமபதல் வாசல் திறப்பு நடைபெற்ற போது பிரசித்தி பெற்ற நிகழ்வுக்கு ஆண்டுதோறும் சொர்க்கவாசல் கடக்கும் சாமி தரிசனம் செய்யும் பக்தர்களிடமிருந்து கட்டணம் வசூலித்து வருது இந்து சமய அறநிலையத்துறை. இந்த ஆண்டு பெருவாரியான பக்தர்கள் இந்த புண்ணிய நிகழ்வில் கலந்து கொள்ள கட்டணம் செலுத்தி நடுநிசியிலிருந்து காத்து ராத்திரியிலிருந்து காத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சேகர் பாபு அவருடைய குடும்பத்தினரும் வந்ததால் பக்தர்களை கோயிலுக்குள் அனுமதிக்காமல் தடுத்திருக்கின்றனர். குறிப்பாக சேகர் பாபு அங்கிருந்த பக்தர்கள் ஊடகவியலாளர் தான் என அனைவரையும் விரட்டியிருக்கிறார்.
ஊடகவியலாளர்கள் என அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் குடும்பம் ஒரு புண்ணிய தினத்தன்று கோவில் நிகழ்வில் கலந்து கொள்ள பக்தர்களை அனுமதிக்காமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்ததை வன்மையாக கண்டிக்கிறேன். அனைத்துக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. எல்லையை மீறி செயல்படுகிறது. உடலில் எண்ணெய் பூசிக்கொண்டு மண்ணில் உருண்டாலும் ஒட்டுவதான் ஒட்டும் என்ற பழமொழி அமைச்சர் நினைவுபடுத்துகிறார். ஒரு புண்ணிய தினத்தன்று பகவான் சன்னதியில் அத்தனை பக்தர்களின் வெறுப்பையும் கோபத்தையும் சாபத்தையும் பெறும் வகையில் நடந்து கொண்டு ரங்கநாதர் அருள் தருவார் என்று நம்பும் அமைச்சரை பார்த்தால் பரிதாபமாக வருகிறது. ஸோ அங்கே வந்து காசை நடுவே கட்டி கு குடும்பத்தை கூட்டு உள்ளே போகிறோம். அப்படி சேகர்பாபு மக்களோட மக்களாக தானே போகணும். அதே மாதிரி அதுதான் என்ன சொல்கிறது, எல்லாம் எதுன்னு இல்லை, எல்லாத்தையும் தொலைச்சிடுறது. மண் கல் ஒரு பக்கம் எடுத்து நீதிபதி பார்க்குறாரு. இது இவர் வந்து ஆக்சுவலாக ஏடிஎம்கே போல ரவுடி ஷீட்டருங்கிறான், இவரெல்லாம் மந்திரி. அதான் கண்டனம் சொல்லியிருக்காரு. அதான் விதி மக்களுக்கு. பார்ப்போம். நன்றி.